எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம திருபுவனம் பட்டுப்புடவை வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறாங்க. யூடியூப்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய பேர் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படி நீங்கள் புடவை வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ காலை வந்து பாருங்கள். அப்படி நீங்கள் வந்து யூடியூப்பில் ஒரு பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணி ஒரு புடவை வாங்குறீங்கன்னா அப்படி ஒரு கடை திருபுவனத்தில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ திருபுவனம் பட்டு புடவைன்னு சொல்லிட்டு நிறைய லோ குவாலிட்டிஸ் புடவைலாம் வந்து ஒரிஜினல் பட்டு புடவை நாங்கள் தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பட்டு புடவையே வந்து தரம் குறைவாக போட்டு வாடிக்கையாளர் கொடுத்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் புடவை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தாட்டி வீடியோ கால் வாங்க. ஏன் நம்ம கேஎஸ் இருக்குன்னு இல்லைங்க, எந்த கடையாக இருந்தாலும் சரி, நம்ம கேஎஸ் இருக்கே வீடியோ கால் இருந்தால் கூட நம்ம வந்து வீடியோ காலில் கடையை காட்டுவோம், புடவையை காட்டுவோம், எல்லாமே காட்டுவோம். இதே மாதிரி நீங்கள் மற்ற யூடியூபர்ஸ்ட்டை வாங்கும்போது ஃபஸ்ட்டு அப்படி ஒரு கடை இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து தயாரிப்பாளர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புடவை வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படி சேல்ஸ் பண்ணும்போது உங்களை வந்து அந்த பேர் போடாத அட்டைப்பெட்டி, பேர் போடாத பை, இல்லாட்டி வேறு கடையோட பேர் பை அந்த மாதிரி கொடுத்து கஸ்டமர் வந்து நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இது வந்து திருபுவனத்தில் சமீப காலமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் புடவை வாங்குற மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. திருபுவனம் பட்டு புடவை வாங்குற முன்னாடி ஃபஸ்ட்டு திருபுவனத்தில் அப்படி ஒரு கடை இருக்கான்னு நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிங்க.